om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எது வேணும்னு நீ பிடிவாதமாக காத்திருந்தியோ அதை இப்போது உன் கைகளில் ஒப்படைக்க போறேன். உன்னுடைய எல்லா கனவுகளும் இப்போ நிறைவேறுவதற்கான நேரம் வந்துடுச்சு. உன் லட்சியங்களையும் உன்னுடைய ஆசைகளையும் கூட இப்போது நிறைவேற்ற தயாராக தான் உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. மனிதனுக்கு நிம்மதி இல்லாமல் போறதுக்கு ஒரே காரணம், என்ன கிடைச்சாலும் இதை விட சிறப்பான ஒன்று கிடைக்கும்னு நம்பி இதை விட மேலானதுக்காக காத்திருப்பது தான். இப்போது உன் வாழ்க்கையில நீ என்ன ஆசைப்படுற, என்ன எதிர்பார்க்குறன்னு எல்லாமே இந்த murugan எனக்கு தெரியும். உன்னை ஒதுக்கி வச்சவங்களும் உன்னை காயப்படுத்துறவங்களுமே பார்த்து வியக்கும்படி உனக்கான மாற்றத்தை உயர்வாக தரப்போறேன். உன் கஷ்டத்தை போக்க வேண்டியது என்னுடைய கடமைங்கிறது போலதான் நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் கொடுக்க வேண்டியதும் என்னுடைய கடமை. கவலைப்படாம இரு என் செல்வமே. இந்த கந்தபிரான் உன்னை ஒருபோதுமே கைவிட மாட்டேன். உன்னை விட்டுட்டு போன மனிதர்களையே இன்னும் எத்தனை நாளைக்கு நினச்சிக்கிட்டே இருக்க போற? அந்த உறவு ஏற்படுத்திய வெறுமையை நிரப்புவதற்காக இன்னொரு உறவை தேடி போனினா அது நிலைக்காது. உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்தவர்கள் கண்டிப்பா எத்தனை காலம் ஆனாலும் உன்னை தேடி வருவாங்க. இப்பொழுது முருகா எனக்கு இதை செஞ்சு கொடுங்க, இது எப்படியாவது என் வாழ்க்கையில நடந்துடணும், நான் கேட்ட இது ஒரு விஷயத்தை மட்டும் எனக்காக முடிச்சு கொடுத்துருங்கன்னு பிடிவாதமாக என்னிடம் கேட்ட என் அன்பு பிள்ளையான உனக்காக தான் வாழ்க்கையில பல அற்புதங்களை நிகழ்த்தி தரப்போறேன். இரவும் பகலும் ஆயிரம் வந்து போனாலும் இத்தனை நாளும் நீ அழுதுகிட்டும் மன வருத்தத்தோடும் வேதனையோடும் தானே கழிச்சுக்கிட்டு இருந்த. இப்போது நீ மனசு முழுக்க சந்தோஷப்படும்படியும் நித்தமும் இரவு நிம்மதியாக தூங்கும்படியும் உனக்காக நீ ஆசைப்பட்டு கேட்டதை உன் கைகளில் தரப்போறேன். மனசுக்குள்ள எவ்வளவு கஷ்டங்களை வச்சிருக்கிற உனக்கு நீ நல்லா வாழ்வதற்கான வழிகளை காட்டணுன்ற எண்ணத்தோடு தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். எப்பவும் அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கிற நீ எத்தனை முறை நல்லதை செஞ்சிருக்கன்னு யோசி. யோசிக்கிறதோட நிறுத்திட்டா போதாது. அது செய்யணும் இது செய்யணும்னு உன்னுடைய சிந்தனைகள் சரியா சிறப்பா இருந்தாலும் செயல்களுக்குள் எப்போது நல்லதை கொண்டு வரப்போற? எப்பவும் நீ யாராவது ஒருத்தருக்கு ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் அவங்க மனசளவுல பூரிச்சு போய் நீ நல்லா இருப்பன்னு சொல்லக்கூடிய அந்த ஒற்றை வார்த்தை உன் வாழ்க்கையை இன்னும் உயிர்ப்போட மாத்தும். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் முழுவதுமாக நான் உனக்கு முடிச்சு தர்றேன். இத்தனை நாளா பல வலிகளையும் வேதனைகளையும் தாங்கிக்கிட்டு இருந்த உன்னை இப்போது வெற்றியாளனாக மாத்த போறேன் என் செல்வமே.
சில பேர் நம்ம எந்த கஷ்டமும் படாமலே முன்னுக்கு வந்துடணும்னு நினைப்பாங்க. ஆனால் முயற்சி ஏதும் செய்யாமல் எப்படி முன்னுக்கு வர முடியும்? அந்த சூழ்நிலையில யாராவது நல்லா வளர்ந்து வந்தா அவங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமை எண்ணம் வந்துடும். இப்படி சும்மா இருந்து அடுத்தவன் நல்லா வாழ்றானேன்னு வைத்தெரிச்சல் படாம உன் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான முழு முயற்சியையும் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா வாழ்நாள் முழுவதும் வசந்தமாக வாழலாம். அப்படி இல்லைன்னா அடுத்தவன் நல்லா வாழ்றதை பார்த்து பொறாமப்பட்டு அவனை திட்டிக்கிட்டே தான் இருக்க வேண்டியதாக இருக்கும். நீ நல்லா வாழணும், நீ நினச்சது நடக்கணும்னா தைரியமாக முடிவெடு. இதை நான் அடைஞ்சே தீருவேன், இது எனக்கு கிடைச்சே ஆகணுன்ற பிடிவாதத்தோட உன் முயற்சியையும் அதிகப்படுத்து. உன் வாழ்க்கையில யார் உன்னை தனிமைப்படுத்தினாலும் நீ வருந்த வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில தான் உன்னை சுற்றி இருக்கிறவங்களுடைய சுயரூபம் உனக்கு தெரிய வரும் என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கிறவங்கள எவ்வளவு போலியானவர்கள் இருக்கிறாருங்கன்றதை புரிஞ்சுக்கோ. தனிமைங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை செதுக்கக்கூடிய அற்புதமான விஷயம். நீ தனிமையில இருக்கும்போது தான் எல்லா விஷயங்களையும் யோசிச்சு எதை எப்படி செய்யலாம், எதை எப்படி செய்யக்கூடாது, யார் என்ன எதுக்காக எதை செய்கிறாங்கன்றது எல்லா தெளிவும் உனக்குள்ள வரும். ஒரு சில சமயங்கள்ல நீ அடுத்தவங்களுக்கு நல்லது செஞ்சாலும் சரி, நல்லது சொன்னாலும் சரி, அந்த உதவி கூட உனக்கு எதிராக பிரச்சனையாக வர்றத நீ உணர்கிறாய் தானே? இப்போ புரிஞ்சுக்கோ, யாருக்கிட்ட எதை சொல்லலாம் எதை சொல்லக்கூடாதுன்றத புரிஞ்சு நடந்துக்கோ. உதவி கூட நீ நல்லது நினைக்க போய் உனக்கே உபத்திரவமாக மாறிடக்கூடாதுன்றதுலையும் தெளிவோட இருக்க பழகு. எறும்பு ஊற ஊற கல்லு கூட நாளடைவில் தேஞ்சு போயிடும். அதே போல நீ தொடர்ந்து முயற்சி செய்ய செய்ய நீ போகும் பாதை வருங்காலத்தில் சுலபமாக இருக்கும். எப்பவுமே உன் முயற்சியை மட்டும் நீ கைவிட்டுறாத. மனிதர்களாக பிறந்த எல்லாருக்கும் ஏதாவது ஒரு குறை இருக்க தான் செய்து. குறையில்லாத மனிதர்கள் யாருமே இந்த உலகத்தில் இல்லைதானே? உனக்கு இருக்கிற குறைகளையும் நிறைவாக நான் மாற்ற போய் மாற்றி நீ நினைச்ச காரியத்தையும் நிம்மதியாக உனக்கு முடிச்சு தர்றேன். எது வேணும்னு அடம்பிடிச்சு பிடிவாதமாக இருந்தியோ அதையே உன் வாழ்க்கையில அள்ளித்தரப்போறேன். உன் வாழ்க்கையில யார் உன்னை விட்டு வேணாம்னு விலகி போனாலும் அவங்கள அப்படியே விட்டுடு. என்னடா இவங்க இப்படி செய்கிறாங்களேன்னு உனக்கு மனசு வலிக்க தான் செய்யும். ஆனா இன்னும் இன்னும் நீ அதையே நினச்சிக்கிட்டு இருந்தீனா அது மிகவும் கொடுமையாகவும் கஷ்டமாகவும் அல்லவா இருக்கும். அதனால தான் யார் உன்னை விட்டு விலகி போனாலும் அவங்க போயிட்டாங்களே நினைக்காம சந்தோஷமாக வழி அனுப்பி வை. அவர்களுக்காக உன்னை நீயே வருத்தி கொள்வதில் எனக்கு விருப்பம் இல்லைங்கிறத புரிந்து கொள்ளேன் செல்வமே.
ஒரு சிலரை நினச்சி நீ வருத்தப்படுறதுனால உனக்கு எந்த நல்லதும் நடக்க போறதில்ல. நடக்கிற விஷயங்களை ஏற்றுக்கோ, நடக்காத விஷயங்களையும் நன்மைக்கேன்னு நினச்சிக்க பழகு. தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காம இந்த murugan என்னை மனசார நினச்சிக்கோ. உனக்கான ஆறுதலாக நான் எப்போதுமே இருப்பேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சு பாரு. நீ யாருக்கிட்ட அன்பு பாசம் நினச்சி நிறைய விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறியோ, கடைசி வரைக்கும் அவங்க உன்னுடைய அன்பையும் அக்கறையும் புரிஞ்சுக்காமலேயே ஒரு கட்டத்துல உன்னை விட்டு போயிடுவாங்க. கடைசி வரைக்கும் அன்புக்காக ஏங்கி ஏங்கி ஏமாற்றம் மட்டும்தான் உனக்கு மிஞ்சும். எப்பவுமே நீ அன்பு வைக்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் அதை அவங்க உரு உணர்ந்துக்கிறாங்களா, உன் அருமை பெருமையை புரிஞ்சுக்கிறாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமாக அன்பு வை. ஏன்னா எதிரிகளை கூட ஜெயிச்சிடலாம். ஆனால் உன்னை புரிஞ்சுக்காம உன் கூடவே இருந்து நல்லவங்க போல வேஷம் போட்டவங்கள உன்னால் புரிஞ்சுக்க முடியாம நீ ஏமாந்து போயிடுவாய் என் செல்வமே. நேத்துங்கிறது முடிஞ்சு போன விஷயம், இன்னைக்குங்கிறது நிஜம், நாளைக்குங்கிறது கேள்விக்குறி. நாளைய உன் கேள்விக்கு பதிலாக இந்த முருகப்பெருமான் எப்போதும் நான் இருப்பேன். இன்றைய நாளில் நீ செய்ய வேண்டிய காரியங்களை மிக திறமையா செஞ்சு முடி. மனசுக்குள்ள ஆயிரம் வலிகள் இருந்தாலும் மற்றவங்க கிட்ட அதை பகிர்ந்து கொள்ளாதே. ஏன்னா வேறு யாரும் உன் காயத்துக்கு மருந்து போட மாட்டாங்க. அதற்கு பதிலாக நீ கெட்டதை மறக்கணும்னு நினைச்சாலும் அதை மறுபடியும் மறுபடியும் உனக்கு ஞாபகப்படுத்தி உன்னை கஷ்டப்படுத்துறதுல அவர்களுக்கு அப்படி ஒரு ஆனந்தம். என் அன்பு பிள்ளையே, நீ முடியணும்னு நினச்சிக்கிட்டு இருக்க உன் பிரச்சனைகளையெல்லாம் நான் முடிச்சு தரேன். எந்த நல்ல விஷயம் நடக்கணும்னு நினச்சியோ அதையும் உனக்கு நடத்தி தர்றேன். என் அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதுமே உனக்கு இருக்கு. இந்த கந்தபிரான் உன்னை கஷ்டங்களை கொடுத்து சோதிப்பனே தவிர ஒருபோதுமே உன்னை கைவிட மாட்டேன். நீ துணிவாக இரு. வெற்றி வேலை வணங்கக்கூடிய உனக்கு எல்லா காரியங்களிலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இன்றோடு உன் எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து போய் நீ நிம்மதியாக வாழப்போற. எப்போவுமே நல்லதே நடக்கும்னு முழு மனசோட என்ன நம்பி நீ செயல்பட்டினா அனைத்தையும் உனக்காக நான் மாத்துவேனேன் செல்வமே. நீ கல் மனசோட இருந்தா கூட உன்னை பத்து பேர் நேசிப்பாங்க. ஆனா நல்லவனா இருந்தீனா உன்னை ஆயிரம் பேர் காயப்படுத்த தான் செய்வாங்க. ஆனா அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் நீ கடந்து போகணும். உன் வாழ்க்கையில உன்னை விட்டு கொடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்ததை தவிர மற்ற எல்லாரும் வந்து சேர்ந்தாலும் உன் அளவுக்கு உயர்ந்ததாகவும் சரியாகவும் இருக்க மாட்டாங்க. நீ விட்டு கொடுத்து போனீனா உன் வாழ்க்கையை உயர்வானதா நான் அமைச்சு தருவேன். உன்கிட்ட இருந்து தட்டி பறிச்சவங்க எல்லாம் எல்லா கஷ்டங்களையும் அனுபவிச்சு வாழ்நாள் முழுவதும் துன்பப்பட தான் செய்வாங்க. உன் மனவேதனையை சொல்வதற்கு யாருமே இல்லையே நினைக்காத. இந்த முருகப்பெருமான் நான் இருக்கேன். உன் மனக்குறைகள் அனைத்தையும் என்கிட்ட சொல்லிட்டு நீ நிம்மதியாயிரு.
இன்னைக்கு உனக்கு இருக்கிற எல்லா கஷ்டங்களும் இடம் தெரியாமல் நீங்கிடும். நிச்சயமா om saravanabhava நீ சொல்ல சொல்ல நீயே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அழகான திருப்பங்களை உன் வாழ்க்கையில உண்டாக்கி நீ நினைச்ச நீ எதிர்பார்த்த காரியத்தையும் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பேன். யாரோ உன்னை ஏமாத்திட்டாங்கன்னா அதற்காக நீ வருந்தவோ தலை குனியவோ வேண்டாம். யாரையும் ஏமாற்றி பிழைக்கும் எண்ணம் எனக்கு இல்லைன்னு தைரியமாக இரு. உன் பல நாட்கள் காத்திருப்புக்கு பரிசாக தான் இப்போது குறிஞ்சிப்பூ போல சந்தோஷத்தை பார்க்க போற. உன் இல்லத்தில் உள்ளத்தில் சந்தோஷம் பொங்கி வழியும்படி நான் புன்னகையை கொடுக்க போறேன். உன் பிரார்த்தனைகள் எல்லாமே இப்போது நிறைவேறப் போகுது. என் மேல நம்பிக்கை இருக்கும் வரை நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேனேன் செல்வமே. நீ நினைச்ச எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக உன்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ மனமுடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு அதிகமல்லவா? அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட இந்த முருகப்பெருமான் என்கிட்ட காட்டுனீனா நீ மனசு சந்தோஷப்படக்கூடிய வகையில உனக்கு எல்லாத்தையும் நல்லதாக நான் நடத்தி தர்றேன். om muruga போற்றி போற்றி.